ஹாய், காலையிலேயே இவ்வளோ அவசரமாக எதுக்கு துணியெல்லாம் மடித்து வச்சுட்ருக்கேன்னா ஊருக்கு கிளம்புறோம். ஸோ முந்தின நாளே பேக் பண்ணியாச்சு. இதெல்லாம் ஆல்ரெடி வாஷ் பண்ண ட்ரெஸ்ஸஸ்ஸு. ஸோ இதெல்லாம் வந்துட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சுட்டு போயிட்டோம்னா ஊருக்கு போயிட்டு வந்தால் நெக்ஸ்ட் டே ஸ்கூல் போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும் தான் எல்லாத்தையும் நான் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஸோ இதெல்லாம் தான் நாங்கள் ஊருக்கு போகிறதுக்காக பேக் பண்ண ட்ரெஸ்ஸஸ் பேகு. பாப்பா ரொம்பவே ஆர்வமாக கிளம்பிட்டு இருந்தா என்ஜாய் பண்ணிவிட்டு. ஸோ எல்லா பேக்கையும் ஹஸ்பண்ட் எடுத்துகிட்டு போனதுக்கப்புறமா கடைசியாக நான் தான் கிளம்பிட்டு இருந்தேன். ஏன்னா எல்லாமே பூட்டிட்டோமா, கேஸ் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டோமான்னு செக் பண்ணிட்டு கிளம்பணும். ஸோ அதுக்கே டென் மினிட்ஸ் ஆயிரும். அதனால் ஃபஸ்ட்டு அவர் போய் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருந்தார். ஸோ எப்போவுமே ஒரு லாங் ட்ரைவ் போகிற மாதிரி இருந்தால் வீட்டில் எலுமிச்சம்பழம் இருந்தால் அதை எடுத்து வச்சுட்டு காரில் வச்சுட்டு போவோம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கிளம்பியாச்சு. செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தா பாப்பா. ஸோ எல்லாத்துக்கும் ஸ்வீட்ஸ் வாங்கிட்டு போகணுன்றக்காக நேராக மயில் மார்க் தான் போனோம். மயில் மார்க்கில் பூந்தி ரொம்பவே ஃபேமஸ்ஸு. ஸோ திருச்சிக்கு நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக மயில் மார்க்கில் பூந்தி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ பூந்தி மட்டும் இல்லை, இன்னும் நிறையா ஸ்வீட்ஸ்லாம் வாங்கினோம். பாப்பா வந்தோடனே அவங்க அப்பாவை தூக்க சொல்லி அழுதுகிட்டு இருந்தா. ஸோ அங்கே சோஃபா இருந்தனால அதில் உட்காருன்னு சொல்லி உட்கார வச்சிட்டேன். அவளுக்கு ட்ரை குலோப்ஜான் மட்டும் கேட்டாள். ஸோ அதனால் அவளுக்கு அதை மட்டும் வாங்கியாச்சு. மற்றதை மற்றபடி மில்க் ஸ்வீட்டு கொஞ்சம் எல்லா ஸ்வீட்டும் மிக்சர் எல்லாம் கலந்து வாங்கினோம். வாங்கிட்டு எங்களோட ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. போகும்போது வானத்தில் ஏதோ ஒன்று குட்டியாக போயிட்டுருக்க மாதிரி தெரியுதுன்னு பார்த்தா ஃப்ளைட் தான் போயிட்டு இருந்துச்சு. காருக்குள்ளேருந்து பார்க்கும்போது அதோடய வியூ ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதை தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். பா நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள் கமெண்டில். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சியில் புதுசாக கட்டிகிட்ருக்க பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் தான் வந்துட்டு வந்துச்சு. ஸோ அதுவும் எப்படி போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டே போனோம். இது பார்த்திங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி பூத்திருந்த பூ. இதோட பேர் எனக்கு அவ்வளோவா தெரியல. சரி, வீட்டில் எதுவும் பூ இல்லாதனால அந்த பூவை பறித்து காரில் வச்சாச்சு. டிக்கியில் எல்லா பேக்ஸுமே வைக்காமல் சீட்லேயும் கொஞ்சம் பேக்ஸ்லாம் வச்சாச்சு. ஸோ ஏதாவது பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸ் எடுத்து கொடுக்க ஈஸியாக இருக்குமேன்னு சொல்லிட்டு. இதுதான் வந்துட்டு பஸ் ஸ்டாண்டோட வியூ. ரொம்பவே நல்லா பெருசாக இருந்துச்சு. பார்ப்போம் ஃபினிஷ் ஆனதுக்கப்புறம் தான் எப்படி இருக்குன்றது தெரியும். ஸோ நாங்கள் போனது விராலிமலை ஹைவேஸில் தான் போனோம். போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஏதோ ச வெளிநாட்டிலலாம் இருக்கிற மாதிரி ஒரு ட்ரீ பார்த்தேன். அதில் வந்துட்டு ஒரு பிங்க் கலரில் ஒரு ஃப்ளவர் மாதிரி இருந்துச்சு. இது இப்போ ரைட் சைடில் தெரியுது பாருங்கள். ஸோ இதே மாதிரி ட்ரீ நிறையா அங்கங்கே இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு டோல்கேட்டில் சரி வெள்ளரி பிஞ்சை வாங்கலான்னு சொல்லிட்டு பார்த்தோம். கடைசியில் அதுவும் இல்லை.
இப்போ இந்த சைடும் அந்த ட்ரீ வரும் பாருங்கள். சரி, அழகாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அதான் ஸ்லோ மோஷனில் எடுத்துகிட்டு வந்தேன் வீடியோ. ஸோ பக்கத்து பக்கத்துலேயே வந்துட்டு ரெண்டு மூணு ட்ரீஸ் வந்துச்சு. ஆனால் பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருந்துச்சு நேராக பார்க்கும்போது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நத்தம் ஹைவேஸில் தான் வந்தோம். ஸோ அந்த ஹைவேஸில் அவ்வளோவா வர வேணாம்னு சொல்லி நிறைய வீடியோஸ்லாம் வந்துச்சு. பட்டு மார்னிங் டைம் டே டைம்ன்றதால ஒன்றும் பயம் இல்லை. அந்த வழியாக வரும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே சீக்கிரமாக வந்துட்ட மாதிரி இருந்துச்சு. திடீர்னு பார்த்தா நல்ல மழை. ஸோ வெயிலும் அடிக்குது, அதே சமயம் நல்ல மழையும் அடித்து பெஞ்சுது. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட மழை பெஞ்சுது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நேராக வந்துட்டு எங்களோட வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு பால் காய்ச்சுற வீடியோ கம்மிங் மண்டே வரும். ஸோ வீட்டில் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. பாப்பா ஜாலியாக உட்காந்து ஃபோன் பார்த்துட்டு இருந்தா. லீவ் விட்டனால அவளுக்கு ஒரே என்ஜாய்மெண்ட்டு. ஸோ ஈவினிங் பார்த்திங்கன்னா எங்களோட அண்ணி டான்ஸ் கிளாஸ் எடுக்கிறாங்க. பசங்க எல்லோரும் வந்துட்டு மீனாட்சி திருக்கல்யாணத்துக்கு கின்னஸ் ரெக்கார்டுக்காக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதே உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம்.